வாழ்க வளமுடன். சாந்திதவம் செய்யும் பொழுது நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன தெரியுங்களா? வெறும் தரையில அமர்ந்து செய்யக்கூடாதுங்க. பாயிலையோ துணி விரிப்புலையோ அமர்ந்தாலும் நம்மோட உடல் பாகம் தரையில தொடர மாதிரி இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் சிரமப்பட்டாவது முதுகை நேராக நிமிர்த்தி உட்கார முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா ஒரு சேர்ல உட்கார்ந்து கூட செய்யலாம்ங்க. முக்கியமா நம்முடைய நினைவு மேல் நோக்கி ஆக்கினையிலே இருக்கவே கூடாது. நீங்களாகவே உங்க விரலை ஆக்கினையிலும் தொடாம இருக்கணும். சாந்திதவம் செய்யுறோம் என்ற உணர்விலேயே இருக்கணுங்க. கண்மூடியபடியே முதுகுத்தண்டின் அடிப்பகுதியை நினைத்து கொண்டு அங்கேயே கவனத்தை செலுத்தி தவம் செய்யணுங்க. சிலர் அஸ்வினி முத்திரை செய்தா நினைவு அங்கே இருக்கும்னு சொல்வாங்க. ஆனா எல்லோருக்கும் அது பொருத்தமாக இருக்காதுங்க. அப்படி அஸ்வினி முத்திரை செய்தா உங்களை அறியாம நினைவு ஆக்கினைக்கு போனாலும் போய்விடுங்க. அது உங்களுக்கு இந்த சாந்தி தவம் செய்ய தடையாகிருமே. அதனால அஸ்வினி முத்திரை செய்ய வேண்டாம். சாந்தி தவத்துக்கு முன்னால 10 தடவை நாடி சுத்தியும் 10 தடவை தண்டுவட சுத்தியும் கவனமா பொறுமையா செய்துவிட்டு உங்களோட மூலாதாரத்திலே நினைவை செலுத்தி தவம் தொடங்குங்க. உடனடியா அதுக்கு பலன் கிடைக்கும். தவ ஆற்றல் உடல் ஆற்றலா மாறி உடலுக்கு மட்டுமில்லாம நம்மளோட மனசுக்கும் துணையாக இருக்குங்க. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.